கடம்பத்தூர் ஒன்றியம் வெண்மனம் புதூரில் உள்ள ஸ்ரீ கடம்பவன முருக ஆலயத்தில் தைப்பூச திருவிழா. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெண்மனம் புதூரில் உள்ளது ஸ்ரீ கடம்பவன முருகன் ஆலயம். இந்த ஆலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு அதிகாலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மேல் சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்த தைப்பூச விழாவில் முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை மற்றும் அரசு விடுமுறை தைப்பூச விழா என்பதால் திருவள்ளூர், கடம்பத்தூர், பேரம்பாக்கம், மப்பேடு, மணவாள நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் குவிந்து ஸ்ரீ கடம்பவன முருகரை பக்தியுடன் வழிபட்டு சென்றனர்.